இன்னொரு வேடிக்கை என்ன தெரியுமா இவர் சிடிஜேட விவாகத்துக்கு வாரீங்களா கேட்டதுக்கு என்ன சொல்கிறார் சிடிஜையில் அறிஞர்கள் இல்லை சிடிஜையில் ஆய்வாளர்கள் இல்லை அதனால் இவர்களுடன் விவாதம் செய்வதில் அர்த்தமில்லை இல்லை இவர்களுக்கு குசூருல் ஹதீஸ் ஞானம் இல்லை குசூருல் ஹதீஸ் சம்பந்தமா கேள்வி கேட்டா எப்படி பதில் சொல்லுவாங்க யாரும் அறிஞர்கள் இல்லைன்னு தான் இவர் வாதம் வைத்தார் அவர் சொன்னது என்னன்னு பாருங்க சிடிஜேயோடு அதுல யார் அறிஞர்கள் அந்த அந்த இங்கிலீஷ் எழுத்துல சொல்றீங்க தான் நிஃப்ராஸ் அந்த சிடிஜென் சொல்றீங்க அதுல யார் அறிஞர்கள் அறிஞர்கள்ட்ட பேரை சொல்லுங்க அந்த எந்த அறிஞர் உதாரணமா வந்து இப்ப நாங்க குரான் சுன்னா பேசுறோம் குரான் சுன்னா பேசுற அறிஞர்கள் நீங்க என்கிட்ட கேட்டா நாங்க ஒரு பெரிய லிஸ்ட் தருவோம் இப்ப சிடிஜே உள்ள அறிஞர்கள் யார் இவர் சொன்ன இந்த வாதம் நியாயமான ஒரு வாதம் இல்லை அறிஞர்கள் இல்லை என்பதனால ஒரு அமைப்போட விவாதத்துக்கு போக கூடாது என்று அல்லாஹ் சொல்லல

அவர் தான் பானங்களின் இறைவன் வல் அருதி பூமியின் இறைவன் வமா அதுக்கு இடைப்பட்டவற்றின் இறைவன் இன் துன்தும் மூட்டனின் நீங்கள் உறுதியாக நம்பக்கூடியவர்களாக இருந்தால் உடனே சிறவன் பாதத்தை தச திருப்பினான் கால நிமன் ஹவுலா அவனுக்கு சுற்றி இருந்தவர்களிடம் கேட்டான் அலா தஸ்தமி இதை நீங்கள் செய்வெடுக்கவில்லையா என்று கேட்டான்

கிழக்குக்கு இறைவன் மேற்குக்கு இறைவன் அந்த இரண்டுக்கும் இடப்பட்டவட்டுக்கும் இறைவன் இன் குன்தும் தஅகினூன் நீங்கள் விளங்க கூடியவர்களாக இருந்தான் மீண்டும் திசை தேசிதிர்பினான் கால லைனி தஹத்த இலாஹன غைரி என்னை விட்டு நீ வேறு யாரையும் கடவுளாக எடுத்துக்கொண்டால் லஹஜ் அலன் லக மில்ல் மஸ்ஜூனீல் உம்மை இஸ்ரேய்பிடுத்தவர்களில் ஒருவராக நான் ஆக்குவேன் என்று சொன்னのに மூஸா அலைஹிஸ்ஸலாம் பயப்படவில்லை மீண்டும் முன் வைக்கிறார்கள் கால அவலவு துக்கம் விஷை இன்முடி உங்களுக்கிடம் தெளிவான ஒரு ஆதாரத்தை நான் கொண்டு வந்தாலுமா என்று கேட்டார்கள் ஆல ஃபல்திபிஹி இன் குத்தமின சாதுகியேன் நீ உண்மையானர்களை ஒருவனாக இருந்தால் அதை கொண்டு வா என்று பிரவுன் ஒன்று சொல்ல நபி ஒன்று சொல்ல மீண்டும் பிரௌன் தசுதிர்ப்ப மூசாலேசலாம் தன்னுடைய மேற்கோட்டிலிருந்து பதில் சொல்ல என்று வாதம் விவாதம் என்று சென்று கொண்டே இருந்தது இருப்பவர்கள் அறிஞர்களா என்ன ஏது எதையும் பார்க்கவில்லை மார்க்கத்தின் எது விளக்கமோ அதை அப்படியே எடுத்து சொன்னார்கள் இதுதாங்க சத்தியத்தை எடுத்து சொல்லும் வழிமுறை அறிஞர்கள் இருக்கிறார்களா ஆய்வாளர் இருக்கிறார்களா அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் இன்னும் சொல்ல போனால் அறிஞர்கள் இல்லாவிட்டால் உங்களுக்கு தானே அது சாதகமாக இருக்கிறது உடனடியாக வந்த விவாதத்துக்கு இறங்கி நம்மை முறியடித்து நம்மை வென்றெடுத்து வெற்றி வகையை சூடிக்கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்பு லட்டு மாதிரி கையில கிட்டும் போது அது வேணாம் என்று மண்ணை எடுத்து மூஞ்சில வாரி போட்டுக் கொள்றீங்க வந்து விவாதித்து உங்களுடைய சத்தியத்தை நிறைநிறுத்து செல்ல வேண்டியதுதானே ஏன் செல்லவில்லை சத்தியம் இல்லை உங்களிடம் அசத்தியம் நிறைந்திருக்கிறது வலிகேடில் நீங்கள் மூழ்கி இருக்கிறீர்கள் எனவே உங்களுக்கு திராணி வருவதில்லை தைரியம் வருவதில்லை அதனால் தான் பின்னங்கால் பிடரில் படுவதற்கு ஓடிக்கொண்டே இருக்கிறீர்கள் எப்போதான் இந்த ஓட்டம் நிறுத்தப் போகிறீர்களோ நமக்கு தெரியவில்லை இப்படி சொல்லிட்டு இடையில திரும்ப கேட்கிறாங்க சிடிஇட திரும்ப விவாதம் பண்ணலாம் தானே என்று சொல்லும்போது சொல்கிறார் என்ன சொல்கிறார் அவர் சொல்றது முதல்ல கேளுங்க அறிஞர்கள் முழுமையா இல்லன்னு இல்ல அறிஞர்கள் இருக்கலாம் எனக்கு தெரியாது அப்படி அவங்க வந்து தரமான ஒரு அறிஞர்கள் இருப்பாங்களா இருந்து நம்ம வந்து பேசலாம் கலந்து உரையாடுவது பேசுறது தப்பு கிடையாது நான் நான் அவங்க நான் பார்க்கல அதனாலதான் நான் அப்படி சொன்னேன் இருக்கலாம் இல்லாம இல்ல அதனால வந்து அதுல யாருமே அறிஞர்கள் இல்ல அப்படி நான் ஒட்டுமொத்தமா மறுக்கல இருக்கலாம் நமக்கு தெரியாது தெரிய இல்ல ஏன்னா நமக்கு இந்த அந்த அமைப்புகளோட பெருசா தொடர்பு இல்ல நான் சிடிஜில அறிஞர்கள் முழுமையா என்று சொல்லலையே அறிஞர்கள் இருக்கலாம் எனக்கு தெரியாது என்று சொல்றா என்ன சொல்றீங்க நீங்க இப்ப இந்த ஜமாத்ல அறிஞர்கள் இருக்கிறதா அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா இந்த ஜமாத்ல அறிஞர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்று நினைச்சு சொன்னீங்களா அல்லது தெருங்கு இல்லையேன்னு சொன்னீங்களா உங்களுக்கு மண்டல குழப்பம் இருத்துதா இல்லையா சிடிஜியோட விவாதத்துக்கு வரலை என்னன்னு கேட்டா அறிஞர்கள் இல்ல நீங்க திருமயம் போவேன் ரெண்டு நாள் கழிச்சு கேட்டா மண்டல வந்து மழை காலத்துல தண்ணி வந்து உள்ளே முடிஞ்சிச்சோ தெரியல திடீர் அறிஞர்கள் இருக்கிறாங்களா இல்லையா எனக்கு தெரியாது என்கிறீர்கள் எதை காரணமாக்கி விவாதத்துக்கு மறுத்தீர்களோ அதே மீண்டும் நீங்க காரணமா சொல்லாம எனக்கு தெரியாது கொஞ்சம் தேடி பார்க்கணும் வேண்டாம் நீங்க ஒரு பொய்யர் முன்னுக்கு பின் முறையாக பேசக்கூடியவர் வானத்தில் தடுமாறுபவர் சத்தியத்தை நிலைநிறுத்துவதற்கு திராணி என்று இதன் மூலமும் விளங்குகிறதா இல்லையா விளங்குது